உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருத்தொண்டர் மாக்கதை பெரிய புராண திருவிழா நிகழ்வானது இப்பொழுது தொடங்க இருக்கிறது. இங்கே நேற்றும் இன்றும் வருகை தந்திருக்கிறார்கள். அந்த அம்மையார் செய்த தவம் அத்தகைய அருமையான ஒரு ஞான பிள்ளையை ஈனுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்கிற செய்தியை நினைவுபடுத்தி, திருவாவடுதுறை ஆதீனத்திலே இருபத்தி மூன்றாவது பட்டத்திலே எழுந்தருளியிருந்த குருமாசனானம் அவர்களுடைய காலத்திலேயே இங்கே அமைக்கப்பெற்றிருக்கிற செப்பேடு, திருமுறை செப்பேடுகள், அதனை அற்புதமாக அமைத்து நம்முடைய பாராட்டுதலுக்குரிய சங்கரையா அவர்கள் திருவாவடுதையா திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு வருகை தந்து மகாசன்னிதானம் அவர்களுடைய திருவருட்கண் நோக்கம் பெற அவர்களிடத்திலே அவர்கள் திருக்கரமலர் படிய கொடுத்து அவர்களிடத்திலே ஆசி பெற்று வந்த அந்த நாளிலே நானும் திருவாவடுதுறையிலே இருந்தேன். அப்பொழுது இந்த முதல் சந்திப்பே எனக்கும் அவருக்கும் திருவாவடுதுறையில் தான் முதல் சந்திப்பு. அன்றைய நாள் தான் ஐயா அவரை திருவாவடுதுறையிலே சந்தித்தேன். அதுதான் முதல் சந்திப்பு இருபத்தி மூன்று சுவாமி காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்ன. படர் சடை வைப்பர் போலும் காயரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமன் அம்பொன் ஆயிரம் வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறையரங்களொங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் செய்வனேதே விளங்குக உலகமெல். சண்முகநாத பெருமானுக்கு.